Welcome back to my channel. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிஞ்சு எல்லாத்துக்கும் வந்து என்ன ஆயிடுச்சு, ஸ்கூல்ஸ் ஓப்பன் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கூல்ஸுமே வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி ஓப்பன் ஆயிருச்சு. ஓப்பன் ஆனதுதான் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லா ஸ்கூல்லையும் வந்து எஸ்பெஷலி வந்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கெல்லாம் வந்து ரிவிஷன் டெஸ்ட்டு, அதே மாதிரி சிபிஎஸ்சி காரங்களுக்கு லேப் ஷெடியூல் எல்லாமே வந்துருச்சு. மண்டேலேருந்தே வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்குள்ள என்ன ஆகுது, ரிவிஷன் டெஸ்ட் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து ஏன் சாட்டர்டேலேருந்தே கூட ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போ என்னன்னா, அவங்க ஏற்கனவே வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் முடிச்சு ஆஃப் இயர்லி லீவை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் வந்து plus two and plus one கிளாஸ்க்கு தான் போயிருக்காங்க. உடனே வந்து அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்லி வந்து, அதுவும் ரிவிஷன் டெஸ்ட் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, மார்னிங் வந்து அவங்களுக்கு ஸ்டடி ஹவர்ஸும் மத்தியானம் வந்து one thirty to four thirty வந்து ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா கேட்டால், இதில் மெயின் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, சார் ஆஃப் இயர்லி லீவ் முடிச்சுட்டு உள்ளே வந்தவுடனே வந்து எக்ஸாம் வச்சுட்டாங்க, ஸோ இந்த ரிவிஷன் டெஸ்ட் வந்து சும்மா ஒரு சார் வைக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் கடமைக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கடமைக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா உங்களுடைய அல்டிமேட் எய்ம் என்னது, ப்ளஸ் டூ பப்ளிக் எக்ஸாமினேஷனில் வந்து நல்ல மார்க் எடுக்கணும், அதுக்காக தடையாக இருக்கும். அதே மாதிரி வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு பிப்ரவரி ஃபிஃப்டீன்த்தே வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அவங்களுக்கு வந்து இப்போ லேப் ஷெடியூல்ஸ்லாம் வந்துடும். ஸோ இன்னொரு ஒரு மேஜர் அவங்களுக்கு ஒரு டிராபேக் என்ன இருக்குன்னா, பத்தாம் தேதியிலேருந்து என்னது பொங்கல் ஹாலிடேஸ் அப் டு இருபதாம் தேதி வரை மறுபடியும் உங்களுக்கு என்னது ஒரு பத்து நாள் லீவு வரப்போகுது. இந்த பத்து நாள் லீவ் ஏற்கனவே வந்து ஒரு பத்து நாள் லீவ்ல இருந்து வந்தீங்க, மறுபடியும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, மறுபடியும் வந்து பொங்கல் அண்ட் ஹாலிடேஸ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான நேரம் இருக்காது. நேரம் இருக்காதோட படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சார் இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம், வீடியோக்குள்ள போய் பார்ப்போமா?
என்னுடைய நண்பர் முகமது ரபீக் ஒரு கல்வியாளர், அவரை அடிக்கடி வந்து என்ன சொல்லுவார்னா, ஒரு மாதத்தோட அருமை குறவு பிரசவம் குழந்தை பெத்த பெற்றோருக்கு தான் தெரியும்னு. அதே மாதிரி ஒரு நாளோட அருமை வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் மிஸ் பண்றாங்களே அவங்களுக்கு தான் தெரியும் ஒரு நாளோட அருமை. அதே மாதிரி ஒரு நிமிஷத்தோட அருமை யாருக்கு தெரியும்னா, லாஸ்ட் மினிட்ல வந்து ட்ரெயினை விட்டவங்களுக்கும் பஸ்ஸை விட்டவங்களுக்கும் ஏன் ஃப்ளைட்டை விட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஒரு நிமிஷத்தோட அருமை. அதே மாதிரி ஒரு செகண்டோட அருமை யாருக்கு தெரியும்னா, லேசா ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் ஒரு செகண்ட்ல வந்து கண்ணை மூடி ஆக்சிடென்ட் ஆகி கை கால் இழந்தவங்களுக்கு தான் தெரியும் ஒரு செகண்டோட அருமை. மேலும் வந்து ஒரு மைக்ரோ செகண்டோட அருமை யாருக்கு தெரியும்னா, நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் ரன்னிங் ரேஸ்லாம் ஓடுறாங்களே அந்த ரன்னர்ஸ்க்கு தான் தெரியும் ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து நம்ம கோல்டை மிஸ் பண்ணோம்னு. இந்த வீடியோ ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வீடியோவா இருக்கும். இந்த ஃபிஃப்டி மினிட்ஸ் இந்த நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரும், இந்த பதினஞ்சு நிமிஷம் ஃபுல்லா வந்து இந்த வீடியோ பாருங்க. இந்த பதினஞ்சு நிமிஷம் முடிவுல உங்களுக்குள்ளேயே ஒரு கண்டிப்பான மாற்றம் இருக்கும். ஸோ நேரத்தோட அருமை நம்மளுடைய மாணவர்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து இன்னும் டைம் இருக்குல்ல, பொங்கல் முடியட்டும், பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்ச பிறகு நான் சின்சியரா படிக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து நீங்களுக்கு வந்து காரணங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். புரியுதா? காரணங்கள் வந்து எப்படிதான் வந்து டிசைன் டிசைனா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காரணம் வரும்னு தெரியாது, அவ்வளோ காரணங்கள் வரும். ஆனா நீங்க எல்லாருமே ஒன்னே ஒண்ணு மறக்கிறீங்க, எது இருந்தாலும் உங்களுடைய பொது தேர்வு வந்து திட்டமிட்டபடி வந்து மார்ச் முதல் வாரத்துல ஆரம்பிச்சிடும். சிபிஎஸ்சி காரவங்களுக்கு வந்து எப்ப ஆரம்பிச்சிடும்? பிப்ரவரி பிப்டீன்த் ஆயிரும். அதே மாதிரி சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அண்ட் எல்லாருக்கும் இன்னொரு ஒரு மேஜர் என்னன்னா, ஜேஇ மெயின் வந்து டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து முப்பாம் தேதி வரை வந்து அந்த எக்ஸாமினேஷன் வந்துடும். ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு என்ன ஆயிரும், அந்த எக்ஸாமினேஷன் வந்துடும். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு நிறைய குழப்பங்கள். சார் நான் ஜேஇ ரிலேட்டடாக்கு வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணணுமா, போர்டுக்கு எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணணுமா, எப்படி ஷெட்யூல் பண்ணணும், இந்த மாதிரி வந்து உங்க எல்லாத்துக்குமே வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும்.
இதுதான் வந்து தக்க தருணம், புரியுதா? இன்னைக்கு வந்து நீங்க முடிவு எடுக்கணும். என்னுடைய அல்டிமேட் எய்ம் வந்து நான் பெரிய லெவல்ல பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல போய் சேரணும், அதுதான் வந்து என்னுடைய வாழ்க்கை. எத்தனையோ இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு, எத்தனையோ உங்களுக்கு படிப்புகள் இருக்கு, எத்தனையோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இருந்தாலும் தலை சிறந்த கல்லூரியிலையும் தலை சிறந்த பாடப்பிரிப்புலையும் சேர்ந்தாதான் உங்களுடைய வாழ்க்கையுடைய எதிர்காலம் இருக்கும்னா அதுக்கான வந்து முயற்சிகள் வந்து நீங்க என்ன செய்யணும், கண்டிப்பா எடுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ லட்சம் பேர் வந்து மாணவர்கள் வந்து +2 எழுத போறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் எல்லா படிப்பும் நல்ல படிப்புகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில் குறிப்பிட்ட பாடப்பிரிவு சேரணும்னா உங்களுக்கு வந்து போட்டிகள் நிறைய இருக்கும். நீங்க எவ்வளவுதான் லட்ச லட்சமா காசு இருந்தாலும் அது எதுவுமே உங்கள் கை கொடுக்காது. உங்களுடைய மார்க், நீங்க வந்து எடுக்க போற ஒவ்வொரு மார்க்குமே வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு சமம். நீங்க பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து நீங்க வந்து இப்ப நீங்க ஜெயில வந்து நீங்க எத்தனை ரேங்க் உள்ள வர்றீங்க தான் ரொம்ப முக்கியம். இதே வந்து நீங்க +2ல வந்து டோட்டல் மார்க்ல வந்து நீங்க எவ்வளவு ஹையா அடிக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கட் ஆஃப் வரும். இப்போ வந்து நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கட் ஆஃப் எடுத்தவனுக்கும் நூத்தி தொண்ணூத்தி ஏழு கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நான் நூத்தி தொண்ணூத்தி ஏழு எடுத்தவங்க தலை சிறந்த கல்லூரிக்கும், நூத்தி தொண்ணூத்தி ஐந்து கட் ஆஃப் எடுத்தவங்க அதுக்கு லெவல்ல கல்லூரிக்கும் தான் போவாங்க. இதே மாதிரி இது கட் ஆஃப்னு கிடையாது. நம்ம பொதுவா வந்து நீங்க வேற எந்த குரூப் எடுத்தாலும் நீங்க அந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு ஹை மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நல்ல கல்லூரி நல்ல பாடப்பிரிப்பு கிடைக்கும். அதுக்கு வந்து இன்னையிலிருந்து ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா இருக்க போறது வந்து உங்களுக்கு வந்து ஜான்வரி ஃபுல், பிப்ரவரியில இருபத்தெட்டு நாள், அதுக்கப்புறம் வந்து மார்ச் மூணாம் தேதி நாலாம் தேதி எக்ஸாம் ஸ்டார்ட். இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. இதே சிபிஎஸ்சி காரவங்களுக்குலாம் என்ன ஆச்சு, சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சிக்கு பிப்ரவரி பிப்டீன்த்தே வந்துருது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு லேப் எக்ஸாமினேஷன் இருக்கு. அது கூட வந்து பொங்கல் ஹாலிடேஸ் மேஜர் வந்து உங்களுக்கு என்னது நிறைய பொங்கல் ஹாலிடேஸ். அதுல வந்து நார்மலா என்ன ஆயிரும்னா எல்லா வீட்லயும் டிவி, என்டர்டைன்மெண்ட், ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வந்து உங்களை மனசை மாத்துறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க இல்லாம வந்து ஒரே ஃபோக்கஸ் இந்த இடைப்பட்ட தேர்வுக்கு இருக்கிற நாள் தான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும் சொல்லி நீங்க ஒரு முடிவெடுத்து உங்களுடைய எல்லா பொழுதுபோக்குகள் இன்க்ளூடிங் சாட், செல்போனு எல்லாமே வந்து வரப்போற வந்து ஒரு ரெண்டு டு மூணு மாசம் வரை, ஏன்னா எக்ஸாமே நம்ம சேர்த்து கனெக்ட் பண்ணோம்னா நீங்க மூணு மாசத்துக்கு வந்து நீங்க வந்து அதை ஸ்டாப் பண்ணி அதே மாதிரி வந்து உங்களுடைய சாட்டிங், உங்களுடைய எண்ணங்கள் இது எல்லாமே அறவே நிறுத்தி ஒன்லி ஃபோக்கஸ் ஆன் ஸ்டடீஸ்ல இருந்தா மட்டும்தான் நீங்க உங்களால என்ன செய்ய முடியும், தலை சிறந்த கல்லூரியில சேர முடியும். இல்லைன்னாலும் எல்லாருமே ஒரு கல்லூரியில் சேரலாம். ஆனா ஒரு கல்லூரியில் சேர்றதுக்கும் தலை சிறந்த கல்லூரியில் சேர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நம்ம வந்து மெயினா வந்து கெரியர் கைடன்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம எல்லா ஸ்கூல்லையும் வந்து how to overcome the exam fear, how to time schedule பண்ணணும், எப்படி வந்து கான்ஃபிடென்ட் வந்து கொண்டு வர்றது, இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய ப்ரோக்ராம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து நம்ம போய் வந்து முன்னாடியே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்தா வித்தின் பத்து நிமிஷத்துலேயே தெரிஞ்சிரும் ஸ்டூடெண்ட் வந்து அட்டென்டிவா இருக்கானா, அந்த ப்ரோக்ராமை எப்படி கேட்குறான், அவன் மைண்ட் செட் என்ன. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம என்னால் வந்து ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கடமைக்கு படிப்போம் அந்த மாதிரி தான் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்காங்க தவிர ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட வந்து நம்ம எண்ணிலாம் அந்த அச்சீவ்மெண்ட்டுல படிக்கிறவங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாருமே நீங்க அச்சீவ்மெண்ட் நினைச்சு படிச்சா மட்டும்தான் உங்களுடைய லைஃப் வந்து இங்க நீங்க ஸ்பெண்ட் பண்ற ஒரு மூணு மாசம் உங்களை வந்து ஒரு அறுபது வருஷம் வந்து உங்களை உட்கார வைக்கும். ஏன்னா நீங்க இங்க இங்க எடுக்கிற மார்க், நீங்க ஈவன் ஜேஇலையோ ஈவன் பிளஸ் டூலையோ நீங்க எடுக்கிற ஹை ஸ்கோர் மார்க் தான் வந்து உங்களை இன்ஸ்டிடியூஷன் டிசைட் பண்ணும். இன்ஸ்டிடியூஷன் டிசைன் பண்ணி நீங்க பாஸ் அவுட் ஆகி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்க ஒரு நாற்பது வருஷம் வேலை பார்க்கறது உங்க தலைமுறையே நிர்ணயிக்க போறது வந்து இந்த மூணு மாசம் வந்து நீங்க படிக்க போற உங்களுடைய எஃபர்ட். எஃபர்ட்னு கூட நான் சொல்லக்கூடாது, அல்டிமேட் எஃபர்ட், அல்டிமேட் லைஃப். நீங்க அந்த மாதிரி நினைச்சா மட்டும்தான் வந்து உங்களால சாதிக்க முடியும். இதுக்கு முதல்ல வந்து நீங்க நம்ம என்னதான் வந்து மோட்டிவேஷன் கொடுத்தாலும், என்னதான் டைம் மேனேஜ்மெண்ட் ஷெட்யூல் போட்டு கொடுத்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற போறது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்கள். அதே மாதிரி இதை பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ் வந்து உங்க மாணவ மாணவிகளை அன்பா வந்து ரொம்ப ரொம்ப மிரட்டாதீங்க. ஏய் படி இதுதான் அப்படி ஒண்ணு பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுடைய குழந்தைகளை வந்து யாருடன் மெயினா கம்பேர் பண்ணாதீங்க. அவங்களுடைய மார்க் தான் வந்து அவங்களுக்கு காம்படிஷன். அவ இவ்வளவு எடுத்திருக்கா, அவன் இவ்வளவு எடுத்திருக்கான்னு நீங்க வந்து கம்பேர் பண்ணாம, நீ ஆஃப் இயர்லியில இவ்வளவு மார்க் எடுத்திருக்க, இந்த மார்க் பத்தாது, நீ வந்து இதோட நல்லா எடுத்தாதான் வந்து நீங்க வந்து நல்ல காலேஜில் சேர முடியும்பா. எவ்வளவுதான் அப்பா அம்மாட்ட காசு இருந்தாலும் உன்னுடைய மார்க்ல வச்சுதான் உன்னால சேர முடியும். ஸோ அதனால வந்து நீ ரொம்ப சின்சியரா படிச்சு உன் கையில இருக்கு, இதுதான் வந்து உன் உன்னுடைய தக்க தருணம், உன்னுடைய திறமையை காமிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இதுதான் அப்படின்னு வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து தன்னுடைய மாணவ மாணவிகளை வந்து தன்னுடைய குழந்தைகளை வந்து நீங்க என்ன செய்யணும், அன்பா வந்து அவங்கள வந்து அரவணைச்சு கொண்டு போகணும். ஏன்னா இனிமே வந்து தூக்கங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் நீங்க குறைக்கணும். அந்த தூக்கம் போது எந்திரிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும்தான் நீங்க சிரமப்படுவீங்க. ஒரு நாலு மணிக்கு நீங்க அலாரம் வச்சீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு சுனூஸ் பண்ணுவீங்க, ஃபைவ்க்கு சுனூஸ் பண்ணுவீங்க, அப்புறம் சிக்ஸ்க்கு சுனூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இல்லாம நீங்க வந்து முதல்ல வந்து நான் சொல்ற மாதிரி வந்து ஆறு மணிக்கு அலாரம் வைங்க, ஆறு மணிக்கு எந்திரிங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து அஞ்சரை மணிக்கு அலாரம் வைங்க. அலாரம் அடிச்ச முதல் சவுண்ட்ல எந்திரிக்கணும். அடுத்தது அஞ்சு மணிக்கு அலாரம் வைங்க, அலாரம் அடிச்சோன்னா எந்திரிக்கணும். அந்த ஸ்னூஸ்னு ஒரு பட்டனுக்கு மட்டும் நீங்க போகாம டக்குன்னு நீங்க எந்திரிச்சு வந்து ஒரு நாலஞ்சு நாள் பழகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து நீங்க அந்த டயத்துக்கு உங்க தூக்கம் வந்து வராது. ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்களே எந்திரிச்சிருவீங்க. இன்னையிலிருந்து இந்த முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வந்து படிக்க உட்கார்ந்தவனே வந்து நீங்க எடுத்தோடனே வந்து முடிஞ்சா வந்து குளிச்சுக்கிட்டு அப்படியே வந்து படிக்க உட்கார்றது நல்லது. அப்படி இல்லையா நல்லா படிக்கிற உட்காரதுக்கு முன்னாடி உங்க நல்ல ஒரு கம்ஃபர்டான பிளேஸ்ல உட்காந்து ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைச்சிட்டு, முதல்ல வந்து இஷ்ட தெய்வமோ என்ன நான் சாதிக்கணும்னு ஒரு எண்ணத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே தியான நிலையில இருந்து அப்படியே கையை நல்லா தேய்ச்சி, ரெண்டு கையை நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே சூடு பறக்க சூடு வந்த பிறகு அப்படியே கண்ணுல வச்சுட்டு அந்த சூடு பறக்க வந்த பிறகு அப்படியே அந்த சூட்டை கண்ணில் வச்சுட்டு அப்படியே நீங்க ஃப்ரெஷ்ஷான பிறகு நீங்க படிக்க உட்காருங்க. கண்டிப்பா வந்து நீங்க கண்டிப்பா எல்லாருமே சாதனையாளர்கள் தான். இன்னையிலிருந்து ஒரு முடிவு எடுத்துட்டு எல்லாருமே நீங்க படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா வந்து நீங்க எல்லாருமே அச்சீவர் தான். முதல்ல வந்து நீங்க நம்புங்க, என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும், நான் சாதிப்பேன், நான் சாதிப்பேன், நான் சாதிப்பேன் அப்படின்னு டெய்லி ஒரு பத்து பதினோரு தடவை நினைச்சிட்டு நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க எல்லாருமே சாதனையாளர் தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. புரியுதா? இப்போ நீங்க ஆவரேஜ் மார்க் எடுக்கலாம், ஆனா நீங்க எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பா வந்து நீங்க சாதிச்சு நீங்க வந்து எனக்கு வந்து +2 மார்க் எடுத்த பிறகு சார் நான் வந்து உங்களுடைய இது பண்ணி நான் ஒரு மூணு மாசம் ரொம்ப சின்சியரா ப்ரிப்பேர் பண்ணேன் சார், நான் சாதிச்சிட்டே நீங்க சொல்லுவீங்க. கண்டிப்பா வந்து எல்லாருமே இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோட இந்த உரையை முடிக்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா இனிமே வந்து உங்களுக்கு எல்லா மோட்டிவேஷன் நிறைய வீடியோஸ் இருக்கும். அதே மாதிரி என்னென்ன ஸ்டடீஸ், எப்படி எப்படி கேரியர் சூஸ் பண்ணி எல்லாமே நிறைய சொல்றேன். ஏன்னா பேசிக்கலி நம்ம ஒரு ப்ரொஃபஸர், ஸோ அதனால வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே தெரியும் கூட எப்போ உங்களுக்கு சொல்லணும் அதுவும் தெரியும். ஸோ அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இனிமே வந்து ஏன் சேனல் கூட பார்க்காதீங்க. நான் செல்போனை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கேன்ல, ஏன் சேனலும் நீங்க பார்க்காதீங்க. இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குற என்னுடைய வீடியோ கடைசி வீடியோவா இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் ஓட எந்த ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா இதுதான் வந்து என்னுடைய வீடியோ கடைசியா இருக்கணும். எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து நீங்க என்ன செய்யலாம், என் வீடியோவை வந்து பார்க்கலாம். ஆனா பேரண்ட்ஸ் நீங்க டெய்லி பார்த்துட்டு இருங்க, உங்களுக்கு அரிய தகவல் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு மெயினா என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாம உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. எப்போ சொல்ற மாதிரி தான், லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் எப்போ வேணுமாலும் நீங்க என்ன செய்யலாம், என்னைய கால் பண்ணலாம் எனி டைம். என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். என்னுடைய cell number nine eight four two three seven six eight double two. உங்கள்கிட்ட இருந்து கால் எப்போ வந்தாலும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பாய்.